ஐடியாஸ் இது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ நான் எதுக்கு லைவுக்கு வந்தேன்னா பார்க்குறது, வீடியோக்கு வந்தேன்னா இது பாருங்கள், கீழாநெல்லின்னு பேர். இதை வந்து அரைச்சி தலையில் தேய்ச்சாலும் தலைமுடி கொட்டாது. ரெண்டாவது இதை அரைச்சி ஃபில்டர் பண்ணி மோரில் கலந்து குடித்தா உடம்பு கூலிங்காக இருக்கும், மஞ்சக்காமாலை நோயே வராது. ரெண்டாவது இங்கே பாருங்கள், அம்மான் பச்சை அரிசி. வயிற்று வலி சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுங்க, வயிற்று வலியே இருக்காதுங்க. இந்த மேலே முட்டு முட்டாக இருக்குது பாருங்கள், முட்டு முட்டாக இருக்கா, இதான் அரிசி. இதை இருக்குது பாருங்கள், இதை பறித்து அப்படியே டைரெக்டாக திங்க வேண்டியதான். வயிறு புண்ணு, வயிற்று வலி எதுவும் எல்லாத்தையும் ஆச்சிடும் அம்மான் பச்சரிசி. செடி வேணால் பார்த்துங்க, இது அம்மான் பச்சரிசி. இது கீழாநெல்லி. ஓகேங்களா? கீழாநெல்லி இது வந்து தலைமுடிக்கு நல்லது, வயிற்று புண்ணுக்கு நல்லது, மஞ்சக்காமாலை வராது. இதுவும் வயிற்று புண்ணுக்கு நல்லது, அல்சருக்கு நல்லது. அல்சர் புண்ணு எல்லாம் ஒன்று தான்ல.